பெங்களூர்ல பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள்ல முதல் பாகத்துல சொல்லப்படாத இடத்தை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முதல் பாகத்தை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க்ல போய் பார்த்துட்டு வந்துருங்க. நாம பார்க்க போற முதல் இடம் பேனர்கட்டா தேசிய பூங்கா. இது 1971ல உருவாக்கப்பட்டது. 1800 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மிக பிரம்மாண்டமான ஜூ இது. ஓசூர் எல்லையான அத்திப்பள்ளியிலிருந்து கொஞ்சம் தொலைவுல அமைந்திருக்கு. Zoo safari ride, butterfly park என ரெண்டு இருக்குங்க. சஃபாரி ரைட் மூலமா ஜூ முழுவதுமாகவே சுத்தி பார்க்கலாம். சிங்கம், மான், வெள்ளை புலி, யானை, கரடி, நீர் யானை, வரி குதிரை, முதலை போன்ற நிறைய விலங்குகளை இங்க நம்ம பார்க்கலாம். குடும்பத்தோட வந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். அடுத்ததா பார்க்க போற இடம் மேகங்களின் சரணாலயம் என அழைக்கப்படும் நந்திமலை. நந்தி ஹில்ஸ் பெங்களூர்ல இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவுல சிக்கபல்லாப்பூர் பக்கத்துல இருக்கு. தென்பெண்ணை, பாலாறு, சித்ராவதி, அர்க்காவதி போன்ற ஆறுகள் நந்திமலையில இருந்துதான் பிறக்குது. யோக நந்தீஸ்வரர் இந்த மலையில தவம் செய்ததால இதுக்கு நந்தி மலைன்னு பெயர் வந்ததாக சொல்றாங்க. சோழர்கள் இந்த மலைய ஆனந்தகிரி மலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த இடம் மன்னர்கள் ஓய்வெடுக்கும் இடமாகவும் இருந்திருக்கு. 11ஆம் நூற்றாண்டுல சோழர் காலத்துல கட்டப்பட்ட சிவன் கோவில்களும் இந்த மலையில இருப்பதை நம்மளால பார்க்க முடியும். இங்கு மக்கள் அதிகமாக வர காரணம் சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் மேகங்களுக்கு மேல அழகா பார்க்க முடியும். பூமியில இருக்கிற ஒரு சொர்க்கம் அப்படின்னு இந்த இடத்த சிலர் சொல்லுவாங்க. வாழ்க்கையில கண்டிப்பா இந்த இடத்த நம்ம பார்க்கணும். நம்ம லிஸ்ட்ல அடுத்ததா சிவோகம் சிவம் கோயில். இது பெங்களூர் ராமகிரியில இருக்கிற முருகேஷபாளையத்துல அமைஞ்சிருக்கு. ஆரம்ப காலத்துல சிவ மந்திர் என அழைக்கப்பட்டு 2010ல சிவோகம் சிவம் கோயில் அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டிருக்கு. ஸ்ரீங்கேரி மதாதிபதி சங்கராச்சாரியாவால 1995ல புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இங்குள்ள 65 அடி சிவன் சிலை சிற்பி காசிநாதர் என்பவரால உருவாக்கப்பட்டிருக்கு. கோவிலின் நுழைவாயில் அமைந்திருக்கும் சிவலிங்கம் 25 அடி உயரமானது. பெங்களூர் நகரத்திலேயே உயரமான லிங்கம் இதுதான். இங்கு அமைந்திருக்கிற சிவன் சிலை தியான நிலையிலும் தலையில இருந்து கங்கை நதி வெளியேறுவது போல அமைந்திருக்கு. பழங்கால வேதங்களை அறிய வைத்து மக்கள் மோட்சத்தை அடையும் இடமாக இந்த கோவில் இருக்குன்னு சொல்றாங்க. இது கோவில் அப்படின்றத தாண்டி இப்போதைக்கு சிறந்த சுற்றுலா தலமாகவே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போற இடம் Visvesvaraya industrial and technological museum. நம்ம இதுவரை பார்த்த இடங்களை விட இந்த இடம் ரொம்பவே வித்தியாசமானது.
பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்லாம அறிவு வளர்த்துக் கொள்ளும் இடமாகவும் இது இருக்கு. இந்த மியூசியம் பெங்களூர் கபன் பார்க் அருகே அமைந்திருக்கு. இந்த மியூசியத்துல 4 தளங்கள் இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல டைனோசர் பற்றி வரலாறும் தகவல்களும் உள்ளடங்கி இருக்கும். அடுத்தடுத்ததான் பயோடெக்னாலஜி, ஸ்பேஸ் டெக்னாலஜி, எலக்ட்ரானிக்ஸ் என நிறைய அறிவியல் பற்றிய தகவல்களும் வரலாற்று பொருட்களும் மற்ற தளத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். எதையும் தொடக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடுகள் இல்லாம பார்வையாளர்களே இயக்கி பார்க்கும் வகையில இங்க எல்லாமே வைக்கப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் இந்த இடம் மிகவும் பயனுள்ள வகையில இருக்கும். அடுத்ததா என்டர்டெயின்மெண்டான ஃபன்னான ஒரு இடத்தை பத்தி பார்ப்போமா? Wonderla amusement park. Bangalore to Mysore சாலையில 28 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற இடம் வண்டர்லா. KBS Majestic bus ஸ்டாண்ட்ல இருந்து இங்க நம்ம வரலாம். கோடை காலத்தை குடும்பத்தோட கொண்டாடவும் நண்பர்களோட சந்தோஷமா விளையாடவும் சரியான இடம் தான் இந்த வண்டர்லா. சுமார் 80 ஏக்கர்ல 60க்கும் மேற்பட்ட ரைட்களை கொண்ட இந்த தீம் பார்க் அமைக்கப்பட்டிருக்கு. Water rides, roller coaster, wave பூல்னு நிறையவே கேம்ஸ் இங்க இருக்கு. குளோபல் ஸ்பேஸ் ஆர்கனைசேஷனும் இங்க இருக்கு. இதுல நீங்க ஸ்பேஸ்ல இருந்தா எந்த மாதிரி உணர்வு இருக்குமோ அதே மாதிரி 3D செட்டப்போட உங்களால ஒரு விண்வெளி அனுபவத்தை அனுபவிக்க முடியும். கடைசியா நம்ம பார்க்க போற இடம் MG road and commercial street. பெங்களூர்ல மிகவும் புகழ்பெற்ற ஸ்ட்ரீட்னா அது கமர்ஷியல் ஸ்ட்ரீட் தான். இந்தியாவின் பலவித மக்களையும் இங்க நம்ம பார்க்க முடியும். வெளிநாட்டுல இருந்தும் கூட இங்க மக்கள் வராங்க. மல்டி கல்ச்சுரல் ஏரியாவாகவே இது இருக்கு. எப்போதுமே மக்கள் கூட்டம் நிறைந்தபடியா இந்த வீதி இருக்கும். உச்சி முதல் பாதம் வர நம்ம அணியிற அனைத்தையுமே இங்க நம்ம வாங்கிக்கலாம். வீட்டுக்கு தேவையான அனைத்தையுமே இங்க விலை குறைவாகவும் தரமாகவும் நம்மளால வாங்க முடியும். பார்கெயின் பண்ணி வாங்க தெரிஞ்சா போதும், அள்ளிட்டு போயிடலாம். அப்புறம் என்னங்க, பெங்களூருக்கு கிளம்பியாச்சா? நம்ம பெங்களூர் லிஸ்ட்ல வேற ஏதாவது இடத்த நான் மிஸ் பண்ணியிருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் Cindralla. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.